Hi friends, welcome to Ruba Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலை வடகம் வந்து எப்படி சிம்பிளாக ஈஸியாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி நல்லா 1 கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த 1 கிளாஸ் ரைஸை வந்து ஒரு 2 or 3 times வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற விட்டுடலாம். நல்லா 2 மணி நேரம் ஊறின அரிசியை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா வழவழப்பாக அரைச்சிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு இதை அரைச்சிக்கணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 10 மணி நேரம் புளிக்க விட்டணும். புளிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும் மாவு. இப்போது இதில் என்னென்ன கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகா காரம் வந்து இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் 2 மிளகா வந்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இல்லை காரம் கம்மினா அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓமம் ஃப்ளேவர் கூட போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் தக்காளியோ புதினாவோ எந்த ஃப்ளேவர் ஒன்றா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வத்தல் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவுக்கு பதிலாக வந்துட்டு நீங்கள் தக்காளியும் தனி மிளகாய் பொடி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வடாம் செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் பாருங்கள், நம்மளுடைய மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து எப்படி வாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எல்லா வடம் செய்கிறதுக்குனே பார்த்திங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் வந்து பிளேட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இடியாப்ப பிளேட் தான். இதில் வந்துட்டு இந்த மாதிரி வாழை இலையை வந்து வச்சுக்கிறோம். வாழை இலையில் வந்து லைட்டாக வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இலை வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து நீங்கள் ஆவியில் காமிச்சிட்டிங்கன்னா அது வந்து ஃப்ளாட் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா பிளேட்டுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து நல்லா தின்னாக வந்துட்டு அதில் ஊற்றிடலாம். இந்த இலையை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 தடவை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா பிளேட்லேயும் ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா இலையிலையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம ஸ்டாண்டில் வச்சிட வேண்டியது தான். நம்ம ஃபஸ்ட்டு தடவை செய்யும்போது, அதாவது ஃபஸ்ட்டு ஈடு வந்து பார்த்திங்கன்னா வழுக்கிட்டு வழுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் வச்சு ஒரு தடவை ஆவி பட்டுடுச்சுன்னா அந்த இலை வந்து நல்லா, அதாவது சுருங்கிடும். அப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். அடுப்பில் ஏற்றி ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். 2 நிமிஷத்தில் இது பாருங்கள் ரெடி ஆகிடும். நம்ம வந்து மொட்டை மாடிக்கெலாம் போக தேவையில்ல, வெயிலில் உட்காந்து ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்ல. வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஈஸியாக வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இது ஒரே நாள்லேயே காஞ்சிடுது. நம்மளுக்கு வந்து இது 2 மினிட்ஸ்லேயே வெந்துடுச்சு பாருங்கள். அப்படி தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருந்ததுன்னா ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து வெளியில் வச்சுருங்க, அது ஆறுற வரைக்கும்.
அதுக்கப்புறமா நம்ம உரித்து எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் பிளேட்டில் வச்சு ஃபேன் காற்றுலையோ இல்லை பால்கனிலையோ வச்சு காய வச்சுக்கலாம். இந்த இலை ஷேப்போடு வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து உரித்து எடுத்துக்கலாம். உரிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி தொட்ட உடனே வந்துடுச்சு. இதை வந்து நல்லா அகலமான பிளேட்டில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபேன் காற்றுலையோ இல்லை பால்கனிலையோ காய வச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய வடாம் வந்து ரெடி. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஈஸியாக வருது. இதை வந்து நீங்கள் ரொம்ப திக்காக ஊற்றக்கூடாது, தின்னாக தான் ஊற்றணும். ஒன்று மேலே ஒன்று போடாமல் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. பாருங்கள், தொடும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 30 வடாம் வந்து கிடைக்கும். இது பாருங்கள், ஒரு 2 ஹவர்ஸ்லேயே எப்படி காஞ்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சி. நம்மளுடைய வடாம் வந்து நல்லா ரெடியாகி காஞ்சி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் இன்னும் காய வச்சா போதும். நம்ம இதை வந்து இப்போ எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இந்த வத்தல் பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து நல்லா பெருசாக வரும், அப்பளம் மாதிரி வரும். அதனால் நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கணும். பாருங்கள், காஞ்ச உடனே எப்படி பளபளன்னு இருக்குது. இப்போ நல்லா ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்படி தேய்ச்சி விட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து எல்லா இடமும் வெந்து வரும். பாருங்கள், பொரிஞ்ச உடனே எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்மளுக்கு பாம்பே அப்பளம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்லேயே கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரே நாளில் நம்ம எந்த ஒரு ஸ்டெயினும் பண்ணாமல் ஈஸியாக வந்து வடாம் செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸிங்க. உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.